ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ரொம்ப ஆரோக்கியமானதுன்னு நினைச்சு சாப்பிடுற ஒரு விஷயம் உங்க உடம்புக்கு எதிராகவே வேலை செஞ்சா எப்படி இருக்கும்? ஒரு விஞ்ஞானிக்கு அப்படித்தான் ஆச்சு. அவரோட சொந்த உடல்நல பிரச்சனை நாம சாப்பாட்டை பத்தி தெரிஞ்சு வச்சிருந்த எல்லாத்தையுமே கேள்விக்குள்ளாக்குச்சு.
இவர்தான் டாக்டர் ஆண்ட்ரூ குட்னிக், ஒரு ஆராய்ச்சி விஞ்ஞானி. அவரோட வார்த்தைகளையே கேளுங்க. எனக்கு சொல்லப்பட்ட அனைத்தையும் நான் செஞ்சேன், ஆனா நான் இன்னும் குண்டாகிட்டே தான் போனேன். இந்த ஒரு வரிதான் அவரோட குழப்பம் நிறைஞ்ச பயணத்தோட ஆரம்பம். டாக்டர் குட்னிக்கோட பிரச்சனை என்னன்னா, அவர் எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணாரு. நல்லா சாப்பிட்டாரு, உடற்பயிற்சி செஞ்சாரு. ஆனா ரிசல்ட் தலைகீழா இருந்துச்சு. அவருக்கு உடம்பு எடை கூடி ஒரு நாள்பட்ட நோயும் வந்துடுச்சு. இது எப்படி சாத்தியம்?
அவர் ஒரு இளைஞரா இருந்தப்போ ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும்னு முயற்சி செஞ்சும் அவரோட எடை 255 பவுண்டுகள், அதாவது கிட்டத்தட்ட 115 கிலோ வரைக்கும் போயிருக்கு. அவர் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் நிலைமை இன்னும் மோசமாகிட்டே தான் போச்சு.
டாக்டர் குட்னிக்கோட கதை அவருக்கு மட்டும் நடந்த சோகம் இல்ல. இது ஒரு பெரிய தேசிய நெருக்கடி. உங்களுக்கு தெரியுமா, அமெரிக்கர்கள்ல 68%க்கும் அதிகமானவங்க இப்போ உடல் பருமனா இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நாம வழக்கமா ஃபாலோ பண்ற ஹெல்த் அட்வைஸ் நிறைய பேருக்கு வேலை செய்யலங்கிறது ரொம்ப தெளிவா புரியுது.
அப்போ உண்மையான வில்லன் யாரு? இத புரிஞ்சுக்க நாம கொஞ்சம் அறிவியலுக்குள்ள ஆழமா போகணும். நாம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்குள்ள நிஜமாவே என்ன நடக்குது? குறிப்பா இன்சுலின்னு சொல்ற அந்த சக்தி வாய்ந்த ஹார்மோனோட வேலை என்ன?
டாக்டர் குட்னிக் இன்சுலினுக்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. அது நம்ம உடம்புல இருக்கிற பிளட் சுகருக்கான ஒரு தெர்மோஸ்டாட் மாதிரி. அதோட வேலை ரத்தத்துல சர்க்கரை அளவை கரெக்டா வச்சுக்கிறது தான். ஆனா சர்க்கரை அதிகமாகும் போது அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜியை அது கொழுப்பா மாத்தி சேமிக்க ஆரம்பிச்சிடுது.
சரி, இப்போ ஒரு லைவ் டெஸ்ட் பார்க்கலாம். நம்மள யாரு ஆரஞ்சு பழம் உடம்புக்கு நல்லதில்லைன்னு சொல்லுவோம்? டாக்டர் குட்னிக் இப்போ 3 ஆரஞ்சு பழங்களை சாப்பிட்டு அது அவரோட ரத்த சர்க்கரையில என்ன பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு நேரடியா காட்ட போறாரு. ரிசல்ட் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். பாருங்க.
பரிசோதனையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட ரத்த சர்க்கரை அளவு 109 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர். இது ஒரு நார்மலான ஆரோக்கியமான அளவு தான். இப்போ ஆரஞ்சு பழங்களை சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். கொஞ்ச நேரத்திலேயே அந்த நம்பர் ஏற ஆரம்பிக்குது. இப்போ 190 mg per decilitre. இதுவே ஒரு பெரிய உயர்வு தான். ஆனா கதை இதோட முடியல. கடைசில அவரோட ரத்த சர்க்கரை 200 மில்லிகிராம் பர் டிஎல்லையும் தாண்டிடுச்சு. அப்பாப்பா, வெறும் 3 ஆரஞ்சு பழத்துக்கு இவ்ளோ பெரிய மாற்றமா? நாம ஆரோக்கியம்னு நினைக்கிற ஒரு உணவு நம்ம உடம்புக்குள்ள ஒரு சர்க்கரை வெள்ளத்தையே உருவாக்க முடியுங்கிறது தான் இங்க நம்ம கத்துக்க வேண்டிய பாடம். இந்த உணர்வுகள் எல்லாம் உங்களுக்கு பரிச்சயமா இருக்கா? திடீர்னு வர சோர்வு, ஒரு மாதிரி மூளை மந்தமா இருக்கிறது, எரிச்சல், இல்லனா ஸ்வீட் சாப்பிடணும்னு தீராத ஆசை, இதெல்லாம் வெறும் உங்க மூட் ஸ்விங்ஸ் இல்ல. பெரும்பாலும் இது உங்க ரத்த சர்க்கரை ஏறி இறங்குறதோட நேரடி அறிகுறிகளா இருக்கலாம்.
இந்த பிரச்சனைக்கே ஒரு தீர்வு கண்டுபிடிக்க டாக்டர் குட்னிக் ஏதோ புது வழியை தேடல. அதுக்கு பதிலா ஒரு 100 வருஷம் பழைய டெக்னிக்கை தூசி தட்டி எடுத்தாரு. இது நம்ம உடம்பு சக்தியை எப்படி பயன்படுத்துதுங்கிறதையே அடியோடு மாத்தக்கூடிய ஒரு முறை.
இந்த கீட்டோஜெனிக் டயட்டுங்கிறது நேத்து வந்த ஒரு ஃபேஷன் டயட் கிடையாது. இதோட வரலாறு 17ஆம் நூற்றாண்டுகள்ல இருந்தே ஆரம்பிக்குது. அப்போ சர்க்கரை நோய்க்கு சிகிச்சை இதை பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் 1921ல வலிப்பு நோய் மாதிரி நரம்பியல் பிரச்சனைகளுக்கு இது ஒரு பவர்ஃபுல் ட்ரீட்மெண்ட்டா இருந்திருக்கு. இப்போ மறுபடியும் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் மூளை செயல்பாட்டுக்கும் இது எப்படி உதவுதுன்னு ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க.
அப்போ கீட்டோ டயட்னா என்ன? வெறும் கறியும் கொழுப்பும் சாப்பிட்றதா? இல்லவே இல்ல. அதோட உண்மையான நோக்கம் சர்க்கரையும் பதப்படுத்தப்பட்ட கார்போஹைட்ரேட்டையும் நிறுத்திட்டு அதுக்கு பதிலா பச்சை காய்கறிகள், நல்ல புரோட்டீன், அப்புறம் ஆலிவ் ஆயில் மாதிரி ஆரோக்கியமான கொழுப்புகளை சேர்த்துக்கிறது தான். சிம்பிளா சொல்லணும்னா இது உண்மையான முழுமையான உணவுகளை பற்றியது.
சரி, எடை குறையறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த உணவு முறை நம்ம மூளைக்கும் உடல் திறனுக்கும் எப்படி உதவுது? இப்ப இருக்கிற அறிவியல் சில ஆச்சரியமான பதில்களை கண்டுபிடிச்சிருக்கு.
இத சர கேளுங்க. ஒரு ஆய்வுல உடம்புக்கு சக்திக்காக சர்க்கரைக்கு பதிலா கீட்டோன்களை பயன்படுத்தினப்போ மூளையோட நெட்வொர்க் நிலைத்தன்மை, அதாவது நம்ம மூளையோட பாகங்கள் எவ்வளவு சீரா ஒன்னா வேலை செய்யுதுங்கிறது அப்படியே 87% அதிகரிச்சிருக்கு. நம்ப முடியுதா?
இந்த ஆய்வோட முடிவு ரொம்ப முக்கியமானது. நாம சாப்பிடுற சாப்பாடு, குறிப்பா கீட்டோன்களை எரிபொருளா பயன்படுத்துறது, நமக்கு வயசானாலும் நம்ம மூளையை பாதுகாக்க உதவலான்னு சொல்றாங்க. இது நம்ம மூளை ஆரோக்கியத்தை பத்தி யோசிக்கிற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம்.
ஆனா நம்ம பெர்ஃபார்மன்ஸ் என்ன ஆகும்? இது ஒரு பொதுவான கட்டுக்கதை. ஆமா, ஆரம்பத்துல கொஞ்சம் டல்லா இருக்கலாம். ஆனா நம்ம உடம்பு அதுக்கு பழகுனதுக்கு அப்புறம், அதாவது ஒரு 4 வாரத்துக்கு அப்புறம் விளையாட்டு வீரர்களோட செயல்திறன்ல எந்த குறையும் ஏற்படலன்னு ஆய்வுகள் சொல்லுது.
சரி, இவ்ளோ நேரம் பேசினதெல்லாம் உங்களுக்கு எப்படி பொருந்தும்? இதோட முக்கியமான நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான். இன்னைக்கு இருக்கிற இந்த குழப்பமான உணவு சூழலை சமாளிச்சு உங்க ஆரோக்கியத்தை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான அறிவை கொடுக்கறது தான். இது யாரோ சிலருக்கு வர்ற பிரச்சனைன்னு மட்டும் நினைக்காதீங்க. அமெரிக்காவுல வெறும் 7% பேர் மட்டும்தான் எந்த உடல்நல கோளாறும் இல்லாம ஆரோக்கியமா இருக்காங்க. அப்படின்னா 93% பேர் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இல்ல, இது ஒரு சமூக நெருக்கடி. அப்போ எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? டாக்டர் குட்னிக் மூணே மூணு சிம்பிளான விஷயங்களை சொல்றாரு. முதல்ல உங்க சாப்பாடு. முழு உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மறைஞ்சிருக்கிற சர்க்கரைகள் மேல ஒரு கண்ணு வைங்க. ரெண்டாவது உடற்பயிற்சி. மூணாவது தூக்கம். இது உங்க ஆரோக்கியத்தோட அசைக்க முடியாத அஸ்திவாரம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் யோசிக்க வைக்கிறேன். நீங்க உங்க உடம்புக்கு சக்தி கொடுக்கறீங்களா, இல்ல அது கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்களா? இந்த கேள்விக்கான பதில் உங்க ஆரோக்கிய பயணத்தோட தொடக்கமா இருக்கலாம்.